எனது அன்பு இனிய மாணவ குழந்தைகளே, உங்கள் மனதை வானமாக்குங்கள். உங்கள் உடலை பூமியாக கருதுங்கள். உங்கள் மனதால் உங்கள் உடலை சுற்றி வாருங்கள். பூமி சூரியனை சுற்றி வரும்பொழுது இந்த பேரண்ட பிரபஞ்சத்தில் என்னென்ன நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதோ அதேபோல் உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த குறிக்கோளை அடைய உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்கள் உதித்து கொண்டே இருக்கும். இதுவே நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான மிகச்சிறந்த தியானமாகும். நன்றி, வணக்கம்.